குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எம்.ஜி.ஆர் ஜெயலலிதா ஆசியோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் சிறந்த ஆட்சி அமையும் என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்தார். ஜெயலலிதாவின் பிறந்தநாளை ஒட்டி கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவரது உருவப்படத்திற்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் மரியாதை செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தொண்டர்களை ஊக்கப்படுத்த அந்தந்த மாவட்டங்களில் நிகழ்ச்சி நடைபெறுவதாக கூறினார். ஆடும் ஓநாயும் ஒன்று சேர முடியாது என்பது குறித்து எடப்பாடி பழனிசாமியிடம்தான் கேட்க வேண்டும் என்றும் செங்கோட்டையன் தெரிவித்தார்.
நினைவு நாள் என்றால் எல்லோரும் அங்கே செல்ல வேண்டும். பிறந்த நாள் என்கின்ற போது அது மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்கு ஏதுவாக நாம் அந்தந்த பகுதியிலே இருக்கிற மக்களை ஆர்வப்படுத்துவதற்கு, ஊக்கப்படுத்துவதற்கு, கழகத்தை உற்சாகப்படுத்துவதற்கு, மீண்டும் கழகத்தினுடைய ஆட்சி அமைவதற்கு ஏதுவாக இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆடுகளும் ஓநாயும் ஒண்ணு சேராது அப்படின்னு சொல்லி
அதெல்லாம் அவர் சொல்லிட்டார். ஆடு நான் உணவுல அவங்களுக்கு கேட்டுங்க.
சார், இல்ல, எல்லாருமே எடப்பாடி எடப்பாடியாரோட ஆட்சி அமைப்புன்னு சொல்லியிருக்கும் போது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.